திருப்பூரில் பின்னலாடை ஏற்றுமதி கடந்த ஆண்டை காட்டிலும் நடப்பு நிதியாண்டில் பதினைந்து விழுக்காடு அதிகரித்திருப்பதாக ஆயத்த ஆடை ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சில் தெரிவித்துள்ளது. பனியன் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதிக்கு பெயர் போன திருப்பூரில் பின்னலாடைத்துறை ஏற்றுமதி கடந்த நவம்பர் மாதம் வரை இருபத்தைந்தாயிரம் கோடியை எட்டியுள்ளது. ஆயத்த ஆடை ஏற்றுமதி கடந்த ஏப்ரல் முதல் நவம்பர் வரையிலான காலகட்டத்தில் எண்பத்து இரண்டாயிரத்து ஐநூற்று ஒன்பது கோடி ரூபாய்க்கு நடந்துள்ளது. நவம்பரில் மட்டும் ஒன்பதாயிரத்து நானூற்று அறுபது கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த நிதியாண்டுடன் ஒப்பிடுகையில் பனிரெண்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு அதிகம் என ஆயத்த ஆடை ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சில் தெரிவித்துள்ளது.
இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதியாண்டுல நம்மளுடைய ஏற்றுமதி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு. இது வரைக்கும் இந்த கடந்த எட்டு மாதத்துல இருபத்தி ஐயாயிரம் கோடி தோராயமா நாங்க திருப்பூர் இதுல இருந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். அகில இந்திய லெவல்ல எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஆர்எம்ஜி ரெடிமேட் கார்மெண்ட் எக்ஸ்போர்ட்ஸ் நடந்திருந்து எல்லா கேட்டகரியும் சேர்ந்து. ஸோ இது பார்த்தீங்கன்னா திருப்பூரை பொறுத்த மட்டிலும் பதினா பதினைந்து சதவீதம் அதிகரிச்சிருக்கிறது.
கடந்த ஐந்து மாதங்களாக ஆர்டர் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் பின்னலாடை ஏற்றுமதி நடப்பு நிதியாண்டில் நாற்பதாயிரம் கோடியை எட்டும் என ஏற்றுமதியாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
ஆல் இண்டியா லெவலில் பார்த்தீங்கன்னா ஆயத்த ஆடை ஏற்றுமதி வந்து அபரிதமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அக்டோபர் மாதம் மட்டும் முப்பத்தெட்டு புள்ளி ஆறு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நவம்பர் மாதம் பதினொன்று புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே போக்கில் போனால் இது வரைக்கும் திருப்பூரில் இருபத்தஞ்சாயிரம் கோடி நம்ம பண்ணிட்டோம் நவம்பர் வரைக்கும். ஸோ இன்னும் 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 மூணு நாலு மாதம் இருக்குது. கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு அதிகமாக ஒரு பதினஞ்சு சதவீதம் அதிகமாக கண்டிப்பாக செய்வோம்.
திருப்பூரில் அடுத்த ஆண்டு மார்ச் வரை பின்னலாடை ஏற்றுமதி நிறுவனங்கள் அனைத்தும் ஆர்டர்கள் பெற்றுள்ளதாகவும் ஆயத்த ஆடை ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சில் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.